எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் sambar vadai எப்படி செய்யலாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல Idly sambar எப்படி செய்யலாம், அதுவும் இந்த வடை செய்யறதுக்கு நம்ம உளுந்து மிக்சிலேயே எப்படி நல்லா ஃப்ளஃபியாக அரைக்கலாம், ரொம்ப மொறுமொறுன்னு இருக்கும். நீங்கள் வடையாகவும் சாப்பிட்லாம், சாம்பார் வடையாகவும் நம்ம சாம்பார் செஞ்சு மேலே விட்டு சாப்பிட்லாம். ஹோட்டல்ஸில் தான் நம்ம விருப்பமாக நம்ம போனால் ஆர்டர் பண்ணுவோம். வீட்லேயே ஹோட்டல் ஸ்டைலில் இந்த sambar vadai எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். ரொம்பவே உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்களும் இதே போல் வீட்டில் sambar vadai செய்யலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். sambar vadai செய்யறதுக்கு முதல்ல நம்ம உளுந்து ஊற போட்டுக்கணும். ஒரு 150 கிராம் அளவுக்கு நான் உருட்டு உளுந்து எடுத்துன்னு இருக்கேன். இதை வந்து நம்ம தண்ணியில் ஊற போடணும். இதுக்கு கண்டிப்பாக நான் அரிசி சேர்ப்பேன். ஆல்ரெடி நான் உங்களுக்கு சாதாரணமாக Ulunthu Vadai எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது வீடியோ போட்டிருக்கேன். 150 கிராம் நான் உளுந்து எடுத்ததுக்கு 2 டீஸ்பூன், இந்த கையில் காமிக்கிறேன் பாருங்கள், 2 டீஸ்பூன் அளவுக்கு நார்மலாக பச்சரிசி, இது ரேஷன் அரிசியோ மாவு பச்சரிசி சாப்பாட்டு பச்சரிசி எது வேணால் எடுத்துக்கலாம். இது ரெண்டுமே சேர்த்து வச்சு நம்ம நல்லா 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு பாருங்கள், ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊறினதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம்னா இதை முழுக்க முழுக்க நான் மிக்சியில் அரைச்சி காமிக்க போகிறேன். அதனால் இதை ஊறினதுக்கப்புறம் இப்போ நான் ஃப்ரிட்ஜில் முதல்ல வச்சுடுறேன். அடுத்து நம்ம சாம்பார் ரெடி பண்ணிக்கலாம். சாம்பார் வந்து நல்லா வறுத்து சாமான்கள்லாம் அரைச்சி செய்ய போகிறோம். ஹோட்டல்ஸில் செய்கிற மாதிரியே காமிக்கிறேன். நல்லா 2 டேபிள் ஸ்பூன் மல்லி, 1.5 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் வெந்தயம், கட்டி பெருங்காயம் 2 எடுத்து வச்சுட்டுருக்கேன். வரமிளகா பார்த்தீங்கன்னா 10 மிளகா, அதில் ஒரு 4 மிளகா பார்த்தீங்கன்னா இந்த காஷ்மீரி சில்லி போட்டிருக்கேன். இது வந்து கலர் இருக்கும், காரம் அதிக அளவுக்கு இருக்காது. இது எல்லாத்தையும் நம்ம முதல்ல ஆயில் விட்டு நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். கொஞ்சமாக ஒரு 2 டீஸ்பூன் ஆயில் எடுத்துக்கலாம். முதல்ல கட்டி பெருங்காயம் அப்படிங்கிறதுனால பெருங்காயத்தை முதல்ல நம்ம நல்லா எண்ணெயில் பொரிச்சுப்போம். முதல்ல எண்ணெயில் இந்த பெருங்காயம் பொரியட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மல்லி, வெந்தயம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகாய் எல்லாமே நல்லா வாசனை வர அளவுக்கு வறுக்கணும். அடுப்பை கண்டிப்பாக சிம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எண்ணெய் 1 டீஸ்பூன் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல. இது வந்து அரைச்சி விட்டு செய்கிறதுனால எண்ணெய் அதிகமாக இருக்கலாம். இதே வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிறதா இருந்தால் கொஞ்சம் எண்ணெய் வந்து கம்மியாக போட்டுக்கணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடுது. இப்போ நான் ஒரு மிக்சி ஜாரில் இதை எடுத்து மாற்றிக்கிறேன். நம்ம ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் போட்டதுனால எண்ணெய் பாக்கி இருக்குது பாருங்கள். வறுத்த பொருட்கள்லாம் எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்தேன். ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கியிருக்கேன், ஒரே ஒரு தக்காளி. இதெல்லாம் வாணலியில் சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். 2-3 நிமிஷம் வதங்கினா போதும். நிறம் மாறி இருக்கணும், அவ்வளோதான். இதை நம்ம அடுப்பை நிறுத்திட்டு ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். முதல்ல நம்ம வறுத்த பொருட்கள், அதாவது மல்லி, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகாவை தண்ணி விடாமல் மிக்சியில் பொடி பண்ணிக்கணும். பொடி பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம வறுத்து வச்ச வெங்காயம், தக்காளியை சேர்த்து நல்லா தண்ணி விட்டு அரைச்சிக்கணும். இப்போ பாருங்கள், அதே வறுத்து வாணலிலேயே இன்னும் கொஞ்சம் ஆயில் சேர்த்துட்டு கடுகு, ஜீரகம் இதை தாளிச்சுக்கலாம். சாம்பார் வெங்காயம் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஹோட்டல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா முழுசு முழுசாக வெங்காயம் போட்டிருப்பாங்க, அதே மாதிரி செய்கிறேன். திரும்பவும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை எவ்வளோ சேர்க்குறோமோ உடம்புக்கும் நல்லது, நல்லா வாசனையாகவும் இருக்கும். ஓரளவுக்கு வெங்காயம் நிறம் மாறினதுக்கப்புறம் திரும்பவும் இதில் ஒரு தக்காளி பொடி பொடியாக நறுக்கிக்கணும். நம்ம வதக்கிறதுக்கு பெருசாக நறுக்கணும், இதுக்கு பொடியாக நறுக்கிக்கணும். கேரட் சேர்த்துக்கிறேன். நீங்கள் முருங்கைக்காய் கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். இன்றைக்கி எங்கிட்ட கேரட் இருந்தது, பரங்கிக்காய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். எதுனாலும் உங்களுக்கு பொடி பொடியாக நறுக்கிக்கணும். முருங்கைக்காவாக இருந்தால் சின்னதாக நறுக்கிக்கணும். பாருங்கள், ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்துட்டு நல்லா தண்ணியாக கரைச்சிக்கணும். நெல்லிக்காய் அளவு புளி போகிறோம், ஏன்னா தக்காளி அரைக்க சேர்த்துருக்கோம், வதக்க சேர்த்துருக்கோம். அதனால் புளியை வந்து ஓரளவுக்கு குறைச்சலாக தான் சேர்க்கணும், அதிக அளவு சேர்க்கக்கூடாது. பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. கொஞ்சம் இது வந்து கொதி வரணும். அடுத்தது பருப்பு எடுத்து நான் வேக வச்சுருக்கேன். எவ்வளோ எடுத்திருக்கேன் துவரம்பருப்பு அப்படின்னா 150 கிராம் துவரம்பருப்பு. அதை நல்லா 2-3 தடவை வாஷ் பண்ணி நிறைய தண்ணி சேர்த்து மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சுருக்கேன். குக்கர்லேருந்து பருப்பை வேக வச்சு எடுத்து சூடாக இருக்கிறப்ப என்ன பண்ணணும், நம்ம ஒரு மத்தையில் விஸ்கு வச்சு நல்லா மைய கடைஞ்சிடணும். அப்படியே உங்களுக்கு அந்த துவரம்பருப்புடைய உருவே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா சூடாக இருக்கிறப்பே கண்டிப்பாக இந்த ப்ராசஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஆறி போனதுக்கப்புறம் பருப்பெல்லாம் சூடான அப்புறம் செஞ்சிங்கன்னா இந்த அளவுக்கு மசியாது. இப்போ ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த டைமில் பாருங்கள், புளி தண்ணியும் கொதிச்சுன்னு இருக்கு. நல்லா தண்ணி விட்டு நல்லா பருப்பை கரைச்சி வச்சுன்னு இருக்கேன். நிறைய தண்ணி விட்டுக்கலாம், நல்லா காணும் உங்களுக்கு. அதனால் இந்த மாதிரி பருப்பை கடைஞ்சதையும் துவரம்பருப்பை சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இது ஒரு 2 நிமிஷம் கொதிக்கணும். இந்த டைமில் நம்ம இந்த சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கல் உப்பு சேர்க்குறேன். ஒரு 1.5 டீஸ்பூன் சேர்க்குறேன். பாருங்கள், மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சின்னு வந்திருக்கேன். பாருங்கள், தேங்காவே சேர்க்கலை. இந்த மாதிரி செய்கிறப்போ உங்களுக்கு சாம்பார் வந்து ரொம்ப நேரத்துக்கு கெட்டு போகாமல் ரொம்ப நேரத்துக்கு நல்லாயிருக்கும். நல்லா தண்ணி விட்டு டைல்யூட் பண்ணிக்கலாம். வறுத்து அரைச்சிருந்தா கூட நம்ம சாம்பார் கூட சேர்க்குறப்ப கட்டி கட்டாமல் இருக்கிறதுக்கு நல்லா ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள் சாம்பார் பருப்பு கூட. இப்போ அந்த அரைச்ச விழுதியும் சேர்த்துக்கலாம். ஜாரில் இன்னும் கொஞ்சம் அந்த அரைச்ச விழுதுகள்லாம் இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கலக்கி சாம்பார் கூட சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஏன்னா எல்லாமே வறுத்து அரைச்சதுனால உங்களுக்கு பச்சை வாசனை இருக்காது. ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். இந்த அரைச்ச விழுதுகள் சேர்த்தப்புறம் கொஞ்சமாக வெல்லம் சேர்க்கணும். வெல்லம் சேர்த்தா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணி அளவு கூட நம்ம கொதிக்க கொதிக்க கெட்டி பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், 1 டீஸ்பூன் நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். அந்த கலர் பாருங்கள், மனம் வீடு முழுக்க அப்படியே கம கமன்னு அந்த Idly sambar வாசனை பிரமாதமாக இருக்குது. சாம்பார் கொதித்து அடுப்பு நிறுத்துறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நல்லா பொடியாக நறுக்கி வச்ச கொத்தமல்லியும் சேர்த்து நம்ம சாம்பார் ரெடி பண்ணதுக்கப்புறம் இப்போ அடுத்தது வடைக்கு அரைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம்.
உளுந்து ஊறின பிறகு 1 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். தண்ணி நல்லா சில்லுன்னு இருக்குது. மிக்சியில் அரைக்கிறதா இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் உளுந்து ஊற வச்ச பிறகு ஃப்ரிட்ஜில் வச்சாதான் உங்களுக்கு சூடு ஏறாது. நல்லா பஃபியாக நம்ம அரைக்கலாம். உளுந்தை வந்து கிரைண்டரில் அரைக்கிற மாதிரியே. தண்ணியை வடிச்சிட்டேன் இல்லையா, டேபிள் ஸ்பூனால் 2 டேபிள் ஸ்பூன் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு ஒரு 20 செகண்டு நம்ம ஓட விடணும். திருப்பியும் நம்ம மிக்சியிலேருந்து எடுத்துட்டு தண்ணி தெளிக்கணும். இந்த மாதிரி ஒரு 5லேருந்து 6 முறை செஞ்சாதான் நம்ம கிரைண்டரில் அரைச்ச மாதிரியே உளுந்து நல்லா காணும். இந்த பாருங்கள், முதல் ஒரு தடவை அரைச்சிருக்கேன். ஸ்பூனால் நல்லா கலக்கி விடுறேன். திருப்பி அதே ஸ்பூனாலே தண்ணி எடுக்கிறேன் பாருங்கள். இதை நீங்கள் டீஸ்பூன் கணக்குலேயும் வச்சுக்கலாம், இல்லைன்னா டேபிள் ஸ்பூனும் வச்சுக்கலாம். இது ஓரளவு பெரிய ஸ்பூன் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். 2 டீஸ்பூன் அடுத்தது விட்டுருக்கேன். திரும்பவும் ஒரு 15 செகண்ட்ஸ் அடைச்சிருக்கேன். திரும்பவும் தண்ணி விடுறேன். இப்படி தான் நம்ம அரைக்கணும். அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு உளுந்து நல்லா காணும், நல்லா உங்களுக்கு பசத்தன்மை இருக்கும். பாருங்கள், இப்போ ஒரு 3ஆம் தடவை நான் காமிக்கிறேன். 15 செகண்டு நான் மிக்சியில் ஓட்டியிருக்கேன். இப்போ 4ஆம் தடவைக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நான் அரைச்சின்னு வரேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், உளுந்தை நல்லா எவ்வளோ பஃபியாக வந்திருக்கு பார்த்தீங்களா. மிக்சியில் நீங்கள் வடைக்கு உளுந்து அரைச்சா கண்டினியூஸாக நம்ம மிக்சியை ஓட விடக்கூடாது. அப்படி ஓட விட்டால் உளுந்து காணாது, சூடு ஏறிப்பிடும். அதனால் 20 செகண்ட்லேருந்து 30 செகண்ட் தான் விட்டு விட்டு தான் அரைக்கணும். நிதானமாக நம்ம அரைக்கணும். இப்போ நம்ம அரைச்ச அந்த உளுந்தை என்ன பண்ணலாம், ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அப்படி வெண்ணெய் போல் இருக்குது பார்த்தீங்களா. அதனால் கண்டிப்பாக தாராளமாக நீங்கள் மிக்சிலையும் நம்ம கிரைண்டரில் அரைச்ச மாதிரியே அரைக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் இஞ்சி போட்டிருக்கேன், பச்சை மிளகா போட்டிருக்கேன், கருவேப்பிலை சேர்த்துருக்கேன், உப்பு சேர்த்துக்கணும், கொஞ்சம் பெருங்காயம். இதுக்கு வந்து தேங்காவோ வெங்காயமோ சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை. கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கிறேன், நல்லா ஜீரண சக்தியாகும். ஒரு பீட்ரு வச்சுண்டு இந்த மாதிரி நல்லா அடித்து கலக்கணும். எந்த அளவுக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணுறோமோ நல்லா இன்னுமே உங்களுக்கு அப்படியே எழும்பி கொடுக்கும். உளுந்து பார்த்தீங்கன்னா முதல்ல கொஞ்சமாக இருந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பீட்ரு போட்டு நல்லா அடித்து கலக்க கலக்க பார்த்தீங்களா, இன்னும் பாருங்கள், இந்த ஐஸ்கிரீமுக்கெலாம் மேலே நம்ம க்ரீம் போட்டால் எப்படி இருக்கும் பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா உங்களுக்கு பஃபியாக உளுந்து இருக்குது. நம்ம உளுந்தை வந்து தண்ணியில் தொட்டு பார்க்குறப்ப கையில் ஒட்டவே கூடாது. அப்போ நல்லா கரெக்டாக நம்ம அடித்து எடுத்துருக்கோம்னு அர்த்தம். தண்ணியில் கையை நனைச்சிண்டு இந்த உளுந்தை எப்படி நம்ம வடை தட்டை எடுக்கணும் அப்படின்னா, பாத்திரத்து ஓரங்கள் வரைக்கும் கொஞ்சமாக ஓரமாக எடுத்தால் ஒரு சின்ன பால் மாதிரி கிடைக்கும். கட்டை விரலால் நடுவில் ஒரு ஹோல் போட்டிங்கன்னா எண்ணெய் கரெக்டான சூடில் இருக்கணும். சிம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் போட்ட உடனே செவக்காது, உள்ளுக்குள்ளே நல்லா மாவு வேகணும். பந்து போல் அழகாக உருட்டை வருது பாருங்கள். நீங்கள் எந்த மாதிரி வேணால் வடை தட்டலாம். சில பேர் டீ வடிகட்டில் தண்ணி நனைச்சிட்டு அதில் போடுறாங்க, கரண்டியில் போடுறாங்க.
உங்கள் சௌகரியம், அது எப்படி வேணால் நீங்கள் போடலாம். ரெண்டு ரெண்டாக போட்டு எடுக்கிறேன். எண்ணெய் ரொம்ப குறைச்சலாக தான் வச்சுருக்கேன். ஓரளவு பெரிய வடையாகவே போடுறேன், சின்ன வடையாக இல்லாமல் ஓரளவுக்கு பெருசாக போடுறேன்.
உளுந்து எண்ணெயில் போட்டு வடையாக பொரிக்கிற வரைக்கும் ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், இல்லை சிம் ஃப்ளேமில் இருக்கட்டும், நிதானமாக நம்ம பொரித்து எடுத்தால் தான் கலர் வரும். இது வந்து டபுள் ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. நார்மலாக வடை பண்ணுறதா இருந்தால் தாராளமாக டபுள் ஃப்ரை பண்ணால் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இது ஒரு முறையே ஆனால் கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம எடுத்து வைக்கணும். இப்போ 2 வடை பொரிச்சிட்டேன். இதை நம்ம எப்படி சாம்பார் வடையாக செய்யலான்றதை பார்ப்போம். நல்லா சூடாக இருக்குது வடை. ஒரு 2 வடையை எடுத்து நான் பிளேட்டில் வச்சுக்கிறேன். சாம்பாரும் சூடாக இருக்கணும். இப்போ ஓரளவுக்கு நம்ம ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம அதை டிஸ்பிளே பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் திக்காக இருந்தது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வெந்நீர் சேர்க்கணும், பச்சை தண்ணி சேர்த்துறாதீங்க. இந்த அளவு கன்சிஸ்டன்சி வேணுங்கிறனால நான் தண்ணி சேர்க்கலை. சாம்பாரும் சூடாக இருக்கணும், வடையும் சூடாக இருக்கணும். நல்லா நிறைய நல்லா மிதக்க மிதக்க சாம்பார் விடணும். அந்த அளவுக்கு விட்டால் தான் உங்களுக்கு நல்லா அப்சர்வ் ஆகும். இது ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து பார்த்திங்கன்னா சாம்பாரே இருக்காது. ஆனால் நான் உடனே இப்போ உங்களுக்கு வந்து நான் இதை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். போட்ட உடனே உங்களுக்கு இந்த வடையில் வந்து சாம்பாரை வந்து அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடும். அவ்வளோ நல்லாயிருக்கும். இனிமேல் எப்போல்லாம் நீங்கள் வடைக்கு உளுந்து அரைக்கிறீங்களோ கொஞ்சமாக சாம்பார் பண்ணி இந்த சாம்பார் வடையை செஞ்சு பாருங்கள். தயிர் வடையை விட சாம்பார் வடை ஒன்றுமே உடம்புக்கு நல்லது. ஏன்னா சாம்பாரில் நிறைய உங்களுக்கு புரதச்சத்து இருக்குது, துவரம்பருப்பு இருக்குது சேர்த்துருக்கோம், உளுந்து உடம்புக்கு நல்லது. அதனால் அவசியம் எப்பெல்லாம் முடியுமோ இந்த மாதிரி சாம்பார் வடை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த மாதிரி சாம்பார் போட்ட உடனே பாருங்கள், வடையில் நல்லா உங்களுக்கு சாம்பார் அப்சர்வ் பண்ணியிருக்கு. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். தேவைப்பட்டால் இன்னும் கூட சாம்பார் சேர்க்கலாம். இப்போ இதே மாதிரி சாம்பார் பண்ணிவிட்டு இட்லி பாருங்கள், அது நான் கிளாத்தில் போட்டு காமிக்கிறேன், பஞ்சு போல் இருக்கும். இந்த மாதிரி இட்லி செய்கிறதுக்கு மாவு எப்படி அரைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், லிங்க் தரேன். இந்த மாதிரி சாஃப்டான இட்லி பண்ணிட்டு இந்த சாம்பார் வடைக்கு மட்டும்தான் கிடையாது, சாதாரணமாகவே இந்த Idly sambar பண்ணிட்டிங்கன்னா ரெண்டே ரெண்டு இட்லி, சூடாக 2 இட்லி, அதுக்கு மேலே நிறைய ஒரு 4 கரண்டி சாம்பார் விட்டு கொஞ்சமாக நெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு இட்லியும் உடம்புக்கு நல்லது. நம்ம சாம்பாருங்கிறப்ப அதுலேயும் சொன்ன மாதிரி உங்களுக்கு புரதச்சத்து இருக்கிறதுனால 2 இட்லி சாப்பிட்டா கூட போதும். அவசியம் இந்த சாம்பார் ட்ரை பண்ணி பாருங்கள். வடை, சாம்பார் வடை, சாம்பார் இட்லி எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்ப்போம். Thank you viewers.